வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம பௌர்ணா ஹட். இன்றைக்கி வந்து புடலங்காய் கூட்டு பார்க்கலாம். இன்க்ரீடியன்ட்ஸ் சொல்லிடுறேன். இது வந்து அரைக்கிறதுக்கு தேங்காய் வந்து ஒரு சின்ன தேங்காயில் ஒரு பாதி மூடி அளவு தேங்காய், சீரகம் வந்து முக்கால் ஸ்பூனு, மிளகு ஒரு பதினஞ்சு மிளகு, ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை. இது வந்து நம்ம அரைக்கிறதுக்கு. இந்த அளவில் வந்து பாதி அளவு பருப்பு வந்து வேக போட்டு எடுத்திருக்கேன். பாசி பருப்பும் கடலை பருப்பும் கால் கால் வாசி சேர்ந்து ரெண்டையும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற போட்டு அப்புறம் வேக வச்சு எடுத்திருக்கேன். வேக வைக்கிறதுக்கு வந்து நான் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயம், பெருங்காயம் வந்து ஒரு பாதி இன்ச்சு விரல்ல அந்தளவு போட்டிங்கன்னா போதும். அப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் எண்ணெய், ஒரு மூணு பூண்டு போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ரெண்டு மிளகாய். பச்சை மிளகாய் வந்து இது கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குது. பச்சை மிளகாய் நல்லா ஃப்ரெஷ்ஷானது வாங்கிக்கோங்க, நல்லாயிருக்கும். அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் கூட்டுக்கு. இப்போ புடலங்காய் ஒன்று, அப்புறம் கருவேப்பிலை. இது வீட்டு மிளகாத்தூள், இது ஒரு ரெண்டு ஸ்பூன் போடணும். இது வச்சுருக்கேன். இது இப்போ நம்ம தாளிப்பு பார்த்துடலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன் நான். ஸ்பூன் அளவு காமிச்சிட்றேன், நிறச்சி ஒன்றரை ஸ்பூனு. கடுகு உளுந்து தான் போடணும் இது தாளிக்க. கடுகு நல்லா பொரியட்டும். இந்த வெயிலுக்கு வந்து இந்த புடலங்காய் கூட்டு நல்லா இருக்கும். இது வந்து நல்லா நீர் சத்தான காய் தானே, அதனால வெயிலுக்கு நல்லா இருக்கும். இது பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டோன்னே மிளகாய் போட்டுக்கலாம். மேக்ஸிமம் மண் பாத்திரமில் சமையல் பண்ணுவேன். அது ஒரு பாத்திரம் வந்து ரொம்ப கொஞ்சம் பழசாயிடுச்சு, இன்னும் வாங்கலை, அதனாலே இதில் தாளிச்சுட்றேன். இது வந்து கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு ரெண்டும் சேர்ந்து வேகுமா அப்படின்ட்டு நீ யோசிக்காதீங்க. அது கொஞ்சம் ஊற வச்சிட்டோம்னா வெந்துடும். ஆனால் பாசிப்பருப்பு கொஞ்சம் கடலைப்பருப்பை விட ஜாஸ்தி தான் வேகும். ஆனாலும் பரவாயில்ல, ரெண்டும் கலந்து போடுங்க, அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி போட்டுடலாம்.
எப்பயும் வெங்காயம் போ பச்சை வெங்காயம் போட்டீங்க, பச்சை மிளகாய் போடுறப்ப ஸ்ட்ரெயிட்டாக எண்ணெயில் போடாதீங்க. கொஞ்சம் வெங்காயம் போட்டோன்னு அப்புறம் பச்சை மிளகாய் போடுங்க. அதே மாதிரி பிகினர்ஸ் எல்லாம் பார்க்குறப்ப பச்சை மிளகாய் வந்து முழுசாக போடாதீங்க, கிள்ளிட்டு போடுங்க. இல்லாட்டி அந்த எண்ணெயில் வந்து தெறிக்கும். அது கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். இந்த வதங்குறப்ப கல்லுப்பு போட்டால் நல்லா இருக்கும். இது தோசைக்கும் நல்லா இருக்கும், சாதத்துக்கும் நல்லா இருக்கும் இந்த கூட்டு. இந்த வெயிலுக்கு வந்து நம்ம ரொம்ப காரம் சேர்த்தாம ஸ்பைசஸ் சேர்த்தாம பண்ணுறதுக்கு இது இந்த கூட்டு நல்லா இருக்கும். அப்புறம் தயிர் சாதத்துக்கும் தொட்டுக்கு சாப்பிட்றதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். இது புடலங்காய் போட்டுடலாம். புடலங்காய் வந்து நீங்கள் இது மழை காலத்துலக்குன்னா செய்யறீங்க அப்படிங்கிறப்ப ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அதனால கொஞ்சம் வேக வச்சு அந்த புடலங்காவை மட்டும் தனியாக வேக வச்சுட்டு அந்த தண்ணியை வடிச்சிருங்க. வடிச்சிட்டு அப்புறம் இது மாதிரி தாளிச்சு விட்ருங்க. இப்போ நம்ம வெயில் காலத்துக்கு பார்த்தா சும்மாவே வந்து வேர்க்கும், உடம்புக்கு வந்து அந்த நீர் சத்து வேணும். அதனால இது ஸ்ட்ரெயிட்டாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இது இப்போ இந்த பருப்பு தண்ணியே இருக்குது, நான் அதே ஊற்றிடுறேன். நீங்கள் சப்போஸ் பருப்பு வேக வைக்கிறப்ப தண்ணி வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் தனியாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது இப்போ இந்த வீட்டு மிளகாத்தூள் சொன்னேன் இல்லையா, குழம்பு மிளகாத்தூள், அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதோடையே இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிடலாம். கல்லுப்பு யூஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லது கல்லுப்பு. இது காய் கொஞ்சம் வேகட்டும். நம்ம அதுக்குள்ளார இந்த அரைக்கிறதுக்கு சொன்னேன் இல்லையா, அது வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மசாலா இந்த தேங்காய் இது வந்து அரைச்சிட்டு குழம்புல ஊற்றுறோம் இல்லையா, அப்போ வந்து ரொம்ப கொதிக்கணுன்ட்டுன்னு இல்லை, கொதி கொதிச்சா போதும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா காய் வெந்துருச்சு. நம்ம இப்போ பருப்பு ஊற்றிடலாம். பருப்பு நான் சொன்ன பாருங்க, பாசிப்பருப்பும் கடலைப்பருப்பும் ரெண்டும் கலந்து வேக வச்சதுன்ட்டுன்னு. பாசிப்பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. கடலைப்பருப்பு வந்து இந்த அளவு தான் வெந்திருக்கு, வெந்துருச்சு அதுவுமே. ஆனால் கடித்து சாப்பிட்றப்ப இந்த அளவு இருந்தாலும் நல்லா இருக்கும். இதுவும் வந்து கடலைப்பருப்பும் நைன்ட்டி பர்சன்டேஜ் கிட்ட வெந்துருச்சு. இது இப்போ ஊற்றிடலாம். இதில் இதை ஊற்றினோடனே நம்ம இப்போ இந்த அரைச்சி வச்சது ஊற்றிடலாம். அரைச்சது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவு அரைச்சிருக்கிறேன்ட்டுன்னு. நைஸாக அரைச்சிட வேண்டாம், கூட்டுக்கு இப்படி திப்பி திப்பியாக அரைச்சா போதும். தேங்காய் அளவு பாருங்கள் எப்படின்ட்டுன்னு தெரியும் உங்களுக்கு பார்க்குறப்பயே. இது இப்போ ஊற்றிடலாம். இதெல்லாம் ஊற்றி ஒரு நல்ல கொதி வந்துருச்சுன்னா போதும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் இதில் தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றிடலாம். கூட்டு வந்து இது நம்ம சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்றங்காட்டி ரொம்ப கெட்டியாகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேண்டாம். பாருங்கள், இந்த அளவு கலந்து வச்சுருங்க. இப்போ வந்து நம்ம உப்பு காரம் பார்த்துக்கலாம். சப்போஸ் வந்து காரம் பத்தலைன்னாலும் நீங்கள் கொஞ்சம் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி இதோடையே ஒரு பச்சை மிளகா கூட கட் பண்ணி போட்டுடலாம். இப்போ குடிச்சு பார்த்துக்கலாம். உப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் பத்தலை, காரம் ஓகேவாக தான் இருக்குது. உப்பு நான் போட்டுடுறேன். நீங்கள் வந்து குடிச்சு பார்த்து உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு உப்பு போடுங்க. இது வெயில் காலங்கிறங்காட்டி நீங்கள் ஒரு மார்னிங் பண்ணிங்கனாலும் ஆஃப்டர்நூன் கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. இதை இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு இதே அளவு ஆட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் வந்து இந்த டேஸ்ட் இதே மாதிரி வரும். நான் வந்து மேக்ஸிமம் சொல்கிறது எல்லாமே வந்து செட்டிநாடு இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு தான் சொல்லுவேன். அம்மா செட்டிநாடுங்கிறங்காட்டி எனக்கு அந்த ஸ்டைல் தான் வரும். இது இப்போ நல்லா ஒரு கொதி வந்துடட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. இப்படி ஒரு நல்ல ஒரு கொதி வரட்டும். அப்போ தான் வந்து அந்த பருப்பு காய் இந்த நம்ம அரைச்சி ஊற்றுனது எல்லாமே வந்து அப்படியே ஒன்றா மிக்ஸ் ஆகிடும். இது வந்து ஒவ்வொருத்தவங்க ஒன்றா வந்து வேக போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தாளிப்பாங்க. அது ஒரு மெத்தடு. இது இது இந்த மாதிரி பண்ணாலும் நல்லாயிருக்கும். நீங்கள் இப்படி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு கண்டிப்பாக இதே மாதிரி போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ வந்து சாப்பிட்றலாம். சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்க.
இது குழம்பு அளவு பார்த்தீங்களா, கொஞ்சம் இப்படி தண்ணியாட்டு இருந்தால் நல்லாயிருக்கும். கூட்டுன்னா உடனே நம்ம ஏதாவது ரசத்துக்கு தயிருக்கு தொட்டுக்கிறதுக்கு தான் கெட்டியாக வச்சா நல்லாயிருக்கும். இது சாதத்துக்கு நம்ம இப்படி பிசைஞ்சு சாப்பிட்றோம்ல, அப்போ வந்து நம்ம இந்த அளவு த கொஞ்சம் இப்படி தண்ணியாட்ட வைக்கிறப்ப தான் நல்லாயிருக்கும். இது இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போய் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம். இப்போ பாருங்க, மாம்பழ பைத்தியங்கிறங்காட்டி மாம்பழமும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். குழம்பு கொஞ்சம் சூடாக இருக்குது, கொதிக்குது. சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு கூட்டோட. காய் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் ஊறுகாய் வச்சுருக்கேன் தொட்டுக்கறக்கு, மாம்பழமும் இருக்குது தொட்டுக்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், செமையாக இருக்குது. கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது டே பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.